Hello friends, welcome back Siddharvaak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட ஆன்மீக தகவல்களை தாங்க பார்க்க போகிறோம். அதாவது நவக்கிரகங்கள்லேயே பயங்கரமான கிரகமாக கருதப்படக்கூடிய ஒரு சில கிரகங்கள் இருக்குது. அந்த கிரகங்களால் நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு மாதமும் ஏற்றிறக்கமான பலன்கள் கிடைக்கும். அது வேற என்ன கிரகமும் கிடையாது, சூரியன் சந்திரன் தான். சூரியன் சந்திரனுடைய அடிப்படையில் தான் பௌர்ணமி அமாவாசையான திதியானது வரும். இந்த திதி வந்து முடிந்ததுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட சில நாட்கள் இந்த கிரகங்களால் பயங்கரமான மாற்றம் ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய மாற்றம் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பயங்கரமான தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த தாக்கத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அந்த தாக்கத்தை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் எந்த ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன்னா, கன்னி ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கன்னி ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கன்னி ராசிக்காரங்க வீடியோ பார்க்குறவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு தலையெழுத்து எப்படி மாறுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு அமாவாசைங்கிறது என்னங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. முதல்ல அமாவாசைனா என்னங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. அமாவாசைங்கிறது ஒரு சாதாரண நாள் கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் அதிகமாக சக்தி இருக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கையான நாள்னா அது இந்த அமாவாசையை சொல்லலாம். அமாவாசையில தான் தெய்வ சக்தியும் சரி, அட் the same time இச்சா சக்தி, கிரியா சக்தி என்று சொல்லப்படக்கூடிய சக்திகளும் சரி அதிகமாக இருக்கும். இந்த நாளில் நவக்கிரகங்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மற்ற நாட்களில் வேலை செய்கிறத காட்டிலும் அதிகமாக வேலை செய்யும். அது அதனுடைய பவரை வந்து அதிகமாக கொடுக்கும். அதனால தான் அமாவாசைங்கிறது இந்த பிரபஞ்சத்தில் ரொம்ப முக்கியமான நாளாக கருதப்படுது. அமாவாசையில் முன்னோர்கள் வழிபாடு செய்தால் சாபங்கள் நீங்கும், அதோடு நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீரும். அதனால் அமாவாசையில் சாபங்கள் நீக்க வழிபாடு செய்கிறது தான் ரொம்ப ஹைலைட்டான விஷயமாக கருதப்படுது. அந்த வகையில் இந்த ஆவணி அமாவாசை ஒரு தனி சிறப்பான அமாவாசை என்று சொல்லலாம். இந்த வீடியோவில் முதல்ல ஆவணி அமாவாசைனா என்ன, இதனுடைய சிறப்பு என்ன, கூடுதல் பலன்கள் பெற இந்த அமாவாசையில் உங்கள் ராசிக்காரங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத தான் முதல்ல சொல்ல போகிறேன். முதல்ல இந்த மாதிரியான சிறப்புகளை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் ஆவணி அமாவாசைக்கு பிறகு உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். இந்த ஆவணி அமாவாசை மற்ற அமாவாசை காட்டிலும் கூடுதல் சிறப்பு வாய்ந்தது என்று சொல்லப்படுது. மேலும் இந்த நாளில் செய்யக்கூடிய சில பரிகாரங்கள் பன்மடங்கு நற்பலனை தரும் என்று சொல்கிறாங்க ஜோதிடர்கள். அது என்ன பன்மலன் பலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை தினம் என்பது முன்னோர்களை வழிபடக்கூடிய தினமாக கடைபிடிக்கப்படுது. இந்த நாளில் நம்ம முன்னோர்களை நினைத்து குறைந்தபட்சம் எள்ளும் தண்ணீரும் வார்த்து வழிபட்டால் நம்ம துன்பங்கள் தீர்ந்து இன்பங்கள் பிறக்கும் என்பது நம்பிக்கையாகவே சொல்லப்படுது.
அதுலேயும் ஒரு சில அமாவாசை ரொம்ப சிறப்பு. அதுலேயும் குறிப்பாக ஆடி, புரட்டாசி, தை, மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மிகவும் விசேஷமாக கடைபிடிக்கப்படுது. இந்த ஆண்டுடைய ஆவணி மாத அமாவாசை செப்டம்பர் ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை வரக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசையும் வந்து புண்ணிய பலன்களை தருவதாக இருக்கு என்று ஜோதிடர்கள் கொள்கிறாங்க. மேலும் இந்த அமாவாசைக்கு அப்படி என்ன சிறப்பு இருக்கு என்று இந்த நாளில் கடைபிடிக்க வேண்டிய நியமங்கள் என்ன என்பதை தான் முதல்ல கன்னிராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த ஆவணி அமாவாசை ஜோதிட ரீதியாக மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்று சொல்லப்படுது. காரணம் என்னன்னா, ஐந்து கிரகங்களுடைய ஆட்சி பலம் மற்றும் அமர்ந்திருக்கக்கூடிய நிலையில இந்த அமாவாசை வருவது தான். அப்படி என்னன்னு கேட்குறீங்களா? சனி பகவான் மகர ராசியில இருக்கிறாரு, குரு பகவான் மீன ராசியில இருக்கிறாரு, சந்திர பகவான் கடக ராசியில இருக்கிறாரு, சூரிய பகவான் சிம்ம ராசியில இருக்கிறாரு, புதன் பகவான் கன்னி ராசியில அமர்றாரு. இந்த மாதிரி சஞ்சாரம் செய்யும் போது இந்த அமாவாசை வருது. மேலும் இவ அந்தந்த கிரகங்களுடைய சொந்த வீடும் ஆட்சி வீடு ஆகும். இதனால தான் இந்த அமாவாசை சிறப்பு. செவ்வாய் பகவான் ரிஷபராசியில சஞ்சரித்து அவருக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்வது சிறப்பு. சுக்கிரன் சந்திரனோடு இணைந்து காணப்படுறாரு. எனவே இந்த நாளில் நிகழக்கூடிய அமாவாசை மிகவும் முக்கியமானது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வழக்கமான அமாவாசை போன்று முன்னோர்களை வழிபடுவதோடு மட்டும் இல்லாமல் கூடுதலாக சில தானங்களை உங்கள் ராசிக்கேற்ப செய்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அப்படி கன்னி ராசிக்காரங்க என்ன செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்பதை இப்போ ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. கன்னி ராசிக்காரங்க உத்தர நட்சத்திரத்தில் புதன் பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு இந்த அமாவாசையில். உத்தர நட்சத்திரம் சூரியனுக்குரிய நட்சத்திரம். எனவே கன்னிராசிக்காரங்க இந்த நாளில் சிவ வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷம். கன்னிராசிக்காரங்க திருமண தடை இருக்கிறவங்க இந்த நாளில் வழிபாடு செய்தீங்கன்னா ரொம்ப விசேஷம். குறிப்பாக மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சன்னதியில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று மாலை சாத்தி வழிபடுவது கூடுதல் பலனை தரும். மேலும் சுமங்கலிகளுக்கு இந்த நாளில் வஸ்திரமும் மஞ்சளும் நீங்கள் தானம் செய்தீங்கன்னா நற்பலன்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். அதனால் இந்த நாளில் கன்னிராசிக்காரங்க இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து செய்திடுங்க. இப்போ நான் சொன்ன இந்த மாதிரியான விஷயத்தை. ஸோ கன்னிராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். கன்னிராசிக்காரங்க உங்களுக்கான இந்த பரிகாரங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு என்ன மாதிரியாக இனி வரக்கூடிய நாட்கள் இருக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரியான பலன்கள்லாம் வந்து கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் உங்களுக்கு என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணும், இந்த அமாவாசையுடைய சிறப்பை பார்த்துட்டோம். இப்போ தான் உங்களுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணுங்கிறத பார்க்க போகிறோம். சாரி, என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. இந்த அமாவாசைக்கு பிறகு கன்னிராசிக்கு பன்னெண்டாவது இடத்துல சூரியன் சஞ்சாரம் இருக்குது. விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் மற்றும் புதன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய் கிரகங்களால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது கொஞ்சம் அவசியம் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. மேலும் கன்னிராசினியர்களுக்கு இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு கலவையான பலன்கள் தான் கிடைக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு பன்னெண்டாவது அதிபதியான சூரியன் வந்து சொந்த ராசியில ஆட்சி அதிபதியாக அமர்றாரு. அதனால தான் கலவையான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்கிறேன். இந்த அமைப்பானது உங்களுக்கு வெளியூர் வெளிநாடு தொடர்பான நல்ல விஷயங்கள்லாம் வந்து தடையே இல்லாமல் நடக்கும். அப்புறம் தொழில் வியாபாரத்தில் உத்தியோக பணியிடத்தில் போட்டி நிலை அதிகரிக்கும். அதை சமாளித்து நடக்கணும். குடும்பத்திலையும் பணியிடத்துலையும் கவனமாக அனுசரித்து செல்லணும். இல்லைனா அதில் உங்களுக்கு ஆபத்து வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆரோக்கியக்காரகன் பன்னெண்டில் இருக்கிறதுனால உங்கள் ஆரோக்கியத்தில் இந்த அமாவாசைக்கு பிறகு ஏற்ற இறக்கம் இருக்கும். உடல்நல பிரச்சனையில் செலவுகள் சந்திக்க வேண்டியது இருக்குது. ஆற்றல் குறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய ஆரோக்கியத்தில் தான் ரொம்ப கூடுதல் கவனம் செலுத்தணும்னு சொல்லப்பட்டிருக்கு. சரியான நேரத்தில் சாப்பிடுங்க, உணவுகளை தேர்வு செய்து எடுத்துக்கொள்ளுங்க. அதெல்லாம் இந்த அமாவாசைக்கு பிறகு உங்கள் ராசிக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உங்கள் ராசியிலே செவ்வாய் சஞ்சாரம் நடக்கிறதுனால வீடு மனை வாங்குவதற்காக சாதகமான சூழல் ஏற்படும். மாணவர்களுக்கு கூட மிகவும் சாதகமான பலன் கிடைக்கும். போட்டி தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகரிக்கும். அரசு அதிகார சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்துல சாதகமான பலன் எதிர்பார்க்கலாம். இப்படிலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நிறைய வந்து மாற்றங்கள் உண்டாகும். இதில் தொழில் செய்கிறவங்களுக்கு தான் புதிய முதலீடுகள் எதையும் செய்ய வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுது. ஏன்னா முதலீடு இப்போ நீங்கள் செய்யும்போது லாபம் வந்தால் பரவாயில்ல, நஷ்டம் ஏற்பட்டதுன்னா அதை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாகும். ஒருவேளை உங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டாலும் அதை சமாளித்து ஜெயிச்சிடுவீங்க அப்படிங்கிற கான்ஃபிடென்ட் இருந்தால் நீங்கள் அப்போ வந்து முதலீடு வந்து பண்ணலாம். அதே போல் வேலையில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சக ஊழியர்கள் கிட்ட உங்களோட ரகசியங்களை ஷேர் பண்ணக்கூடாது. நீங்கள் பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஐடியாவை அவங்க தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அதை பண்ணி பாஸ் பண்ணிவிட்டு உங்களை ஃபெயில் பண்ணிடுவாங்க. அதனால் எந்த ஒரு முக்கியமான விஷயங்களையும் உங்கள் சக நண்பர்கள்கிட்ட வேலையெல்லாம் வந்து ஷேர் பண்ணாதீங்க. அதை ஷேர் பண்ணுறது உங்களுக்கு அவ்வளவா நல்லதில்லை. உங்கள் ராசிக்கு எதிலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கவனத்தோடு இருக்கணும் என்பது தான் இந்த அமாவாசைக்கு பிறகு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விதி. என்னடா இப்படி பயமுறுத்துறனே அப்படின்னு நினைக்க வேண்டாம். அதே போல் நீங்கள் அரசியலில் இருக்கிறவங்க உங்களுக்கு மேல் அதிகாரிகள் கிட்டலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ உங்களை தூக்கிறதுக்கு என்ன வேணாலும் அவங்க சதி பண்ணுவாங்க. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்காக நிறைய விஷயம் வந்து நீங்கள் மாற்றிக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. மெயினாக உங்களுடைய ஃபுட்டை சேஞ்ச் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நிறைய வெளியில் தங்கும் போது ஆவணங்களை பாதுகாப்பாக பார்த்துக்கணும். ஸோ கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் எச்சரிக்கை தான். இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு எச்சரிக்கை நிறைய இருக்கிறதுனால பரிகாரம் சொல்லப்பட்டிருக்கு. என்ன பரிகாரம் சொல்லப்பட்டிருக்குன்னா, பசுக்களுக்கு சப்பாத்தியோடு வெல்லம் கலந்து கொடுக்கணுமா. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்து வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விதமான ப்ராப்ளங்கள் ஏற்படுவதிலிருந்து தப்பிக்கலாமா. அதனால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மறக்காமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்திடுங்க.
ஸோ கன்னிராசிக்காரங்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கன்னிராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.